வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இது சிதம்பரம் நடராஜ பெருமானை பற்றிய திருப்புகழ். கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். கனக நிறவேதன் அபயமிடமோது கரகமல சோதி பெருமாள் கான். கனக நிறவேதன் அபயமிடமோது கரகமல சோதி பெருமாள் கான். வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகுரசமோக பெருமாள் கான். வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகுரசமோக பெருமாள் கான். விதி முனிவர் தேவ அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான். விதி முனிவர் தேவ அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான். சனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள் கான். சனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள் கான். சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகநாம பெருமாள் கான். இனிதுவனமேவும் அமிர்த தகுரமாது அடியல் பரவு காதர் பெருமாள் கான். இனிதுவனமேவும் அமிர்த குரமாத அடியல் பரவு காதர் பெருமாள் கான். இணையில் இபத்தோவை மதியின் மகளோடு இயல்புலியர் வாழ் பொற்பெருமாளே. இணையில் இபத்தோகை மதியின் மகளோடு இயல்புலியர் வாழ் பொற்பெருமாளே. கனக சபை மேவும் எனது குருநாத கருண முருகேச பெருமாள் கான். முருகா வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.